மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டநாதர் சுவாமி கோயில் திருநிலைநாயகி அம்மன் சந்நிதியில் அதிமுக ஜெயலலிதா பேரவை சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு 2026-ஆம் ஆண்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டி அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் மார்க்கோனி தலைமையில் சிறப்பு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 300-க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று திருவிளக்கிற்கு சிறப்பு பூஜைகள் செய்து பிரார்த்தனை செய்தனர். பெண்களுக்கு அதிமுக அம்மா பேரவை சார்பில் சேலைகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் எம்.எல்.ஏ சந்திரமோகன், ஒன்றிய செயலாளர்கள் கே. ரவிச்சந்திரன், ஏ.கே. சந்திரசேகரன், ஒன்றிய அவைத் தலைவர் எஸ். கல்யாணசுந்தரம், பொதுக்குழு உறுப்பினர் ஆனந்த நடராஜன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் அம்சேந்திரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.